Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு evening snacks தான் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெயில் பொரிக்கணும் அந்த மாதிரி இல்லை, ஆயில் வந்து நம்ம வந்து கம்மியாக யூஸ் பண்ணி ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் இதை வந்து பண்ண போகிறோம். நமக்கு வந்து ப்ரெட்டு மற்றபடி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுடுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிக்கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுங்க. இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு அதையும் போட்டுட்டு லைட்டாக வந்து இது கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காண்டி நம்ம வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மஞ்சள் பொடி, லைட்டாக வந்து காரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சமாக காயப்பொடி போட்டுவிடுங்க. உங்களுக்கு வந்து பச்சை மிளகா போடணுன்னா பச்சை மிளகாவும் இதிலேயே ஆட் பண்ணிக்கிடலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ உப்பு எல்லாமே நமக்கு வந்து சேர்ந்து வந்து மிக்ஸ் ஆகி வரும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்கான பேட்டராக தான் நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நான் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்காக இருக்கணும்.
இப்போ நான் வந்து ஒரு மூணு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நீள அந்த குறுக்கால வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கூட இதை வந்து நம்ம வந்து நீள நீளமாக கூட கட் பண்ணி வந்து போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து அந்த பேட்டரில் வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துக்கிடுங்க. டிப் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தவாவில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா சுற்றி வந்து நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு வந்து ரெண்டு சைடும் நமக்கு வந்து வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்துக்கிடலாம். நல்லா வந்து ப்ரௌன் கலரில் மாறணும், அந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து கருகாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்துட்டு ரெண்டு சைடுமே நல்லா வேக ஆரம்பிச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா உடனே பண்ணுற மாதிரியான ஒரு snacks ரெசிபி. இதுக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக சும்மா கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ் கூட வச்சு கூட சாப்பிடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உடனே பண்ணுற மாதிரியான ஒரு சிம்பிளான ஒரு snacks ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.